தனியார் ஒருத்தர் தன்னோடதுன்னு இவ்வளோ நாள் சொந்தம் கொண்டாடி இருந்திருக்கார். எவ்வளோ நாள்? ஒரு நாளா, ரெண்டு நாளா, ஒரு மாசமா, ரெண்டு மாசமா? இல்லைங்க. இந்த மாதிரி கோயில் எல்லாம் தனியார் இப்படியான கோயில்களை தன் வசம் எடுத்துக்கொள்ளும் போது, தங்களுக்கு தாங்களே ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ளும் போது எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்து அந்த கோயில் அரசாங்கத்தின் கையில் சென்றுவிடக் கூடாது என்பதாக அவர்கள் பலவிதமான டாக்குமெண்ட் எல்லாம் உருவாக்கி வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி. வணக்கம். சென்னையில பல்லாவரம், அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர் பேரு பொழிச்சலூர். அங்க ஒரு அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில்னு ஒண்ணு இருக்குங்க. அதுக்கு என்ன இப்போன்னு கேக்குறீங்களா? அந்த அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில் எப்ப கட்டப்பட்டதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சோழ மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு வரலாறு சொல்லுது. அகஸ்திய மாமுனிவர் அவர் இங்க வந்தப்போ அவருக்கு சிவன் சுயம்புவா தரிசனம் கொடுத்ததால் இந்த இடம் அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில்னு அழைக்கப்படுது அப்படிங்கிறாங்க. ஆஹ் திருநள்ளாறுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த திருநள்ளாறுக்கு சமமான பலம் வாய்ந்த பலன் வாய்ந்த ஒரு திருக்கோயில்னா அது இந்த பொழிச்சலூர் திருக்கோயில் தான். அதனால இதுக்கு வட திருநள்ளாறு அப்படின்னு கூட பேர் இருக்குங்க. சரி, இப்ப எதுக்கு அந்த கதையெல்லாம் அப்படின்னு கேக்குறீங்களா? முக்கியமான கதை இனிமேதான் வருது. என்னன்னா, ஆஹ் தனியார் ஒருவர், அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். அதாவது ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு முந்தைய சோழ மன்னர்கள் கட்டிய இந்த கோயிலை தனியார் ஒருத்தர் தன்னோடதுன்னு இவ்வளோ நாள் சொந்தம் கொண்டாடி இருந்திருக்கார். எவ்வளோ நாள்? ஒரு நாளா, ரெண்டு நாளா, ஒரு மாசமா, ரெண்டு மாசமா? இல்லைங்க. இந்த மாதிரி கோயில் எல்லாம் அப்படியே தனக்குத்தானே அஸ்வீகரிச்சுக்கிற அபகரிச்சுக்கிற அவங்கெல்லாம் எவ்வளோ நாசூக்கா சூழ்ச்சியா வேலை செய்வாங்கன்னு தெரியும்ல. அந்த மாதிரி முப்பது வருஷத்துக்கும் மேலாக தனியார் ஒருவர் இந்த கோயிலை தன்னுடையதாக சொந்தம் கொண்டாடி என்ன பண்ணியிருக்காரு, அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலபுலம், அப்புறம் அந்த கடைகள், இதையெல்லாம் தானே குத்தகைக்கு விட்டு அதுல வர்ற வருமானத்துல கணக்கு பார்த்திருக்காருங்க. எப்படி பாருங்க, வர்ற வருமானம் எல்லாம் அவருக்காம். ஏன்னா இவர் கட்டின கோயிலா? ஏதோ ஒரு சோழ மன்னன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டி வச்சுட்டு போயிருக்காருன்னா இவர் அதுல சொந்தம் கொண்டாடுறது, இந்த கோயில் என்னோடது அப்படின்ட்டு. உடனே பொதுமக்கள் என்ன பண்ணாங்க, இதற்கு எதிராக கொதித்து எழுந்து இவ்வளோ நாள் அந்த கேஸ் நடந்துட்டு இருந்திருக்கு. மிக சமீபத்துலதான் இந்த வழக்கில் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை, குறிச்சு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை இந்த வழக்கை மிக செம்மையாக நடத்தி இந்த கோயில் அகஸ்தீஸ்வரர் பொழிச்சலூர் திருக்கோயில் தனியாருக்கு சொந்தம் அல்ல, இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தம் அப்படின்ட்டு இப்போ மீட்டெடுத்திருக்காங்க. எவ்வளவு பெரிய பாராட்டுக்குரிய ஒரு செயல் பாருங்க. ஏன்னா தனியார் இப்படியான கோயில்களை தன் வசம் எடுத்துக்கொள்ளும் போது, தங்களுக்கு தாங்களே ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ளும் போது எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்து அந்த கோயில் அரசாங்கத்தின் கையில் சென்றுவிடக் கூடாது என்பதாக அவர்கள் பலவிதமான டாக்குமெண்ட் எல்லாம் உருவாக்கி வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லா சூழ்ச்சியையும் முறியடித்திருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை. அதனுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபா அவர்கள் இப்படியாக பல கோயில்களை மீட்டெடுத்திருக்கிறார். பல கோயில் நிலங்களை மீட்டெடுத்து அதை மீண்டும் இறைவனுக்கே சொந்தமாக்கி இருக்கிறார். பல கோயில் நகைகளை மீட்டெடுத்து அதை மீண்டும் அரசு கருவூலத்தில் அல்லது கோயில் கருவூலத்தில் சேர்த்திருக்கிறார் என்பது மிக சமீபமா ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ள ஆயிரம் ஆயிரம் கோயில்களில் இந்த மாதிரியான புரட்சிகள், புதுமைகள் அல்லது மீட்டெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது நமக்கு நல்லாவே தெரியும். ரெண்டரை வருஷத்துக்குள்ள ஆயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு செய்திருப்பது என்பது இப்போதைய திராவிட மாடல் ஆட்சி, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு இந்து சமய அறநிலையத்துறை புத்துயிர் பெற்று இப்படியாக பல புரட்சிகளையும் புதுமைகளையும் மீட்டெடுப்புகளையும் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். குறிப்பா இந்த செய்தியை பாருங்க. பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர், அங்க உள்ள பிரசித்தி பெற்ற கோயில் அகஸ்தீஸ்வரர் கோயில். சரியா? இது தொண்டை மண்டல சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. அகஸ்திய முனிவருக்கு சிவபெருமான் இங்கே சுயம்புவாக காட்சி அளித்ததால் இந்த கோயில் அகஸ்தீஸ்வரர் கோயில்னே அழைக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் சரி. அது மாதிரி வடநாள் வட திருநள்ளாறு அப்படின்னு அழைக்கப்படுதுங்கிறதையும் சொல்லியாச்சு. இந்த அகஸ்தீஸ்வரர் திருக்கோயிலை அறநிலையத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, கோயில் அறநிலையத்துறை சார்பில் கோயிலில் ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அதாவது இது அறநிலையத்துறையால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது, தனியாருக்கு சொந்தம் அல்ல. பக்தர்கள் எப்படி வரவேற்பு கொடுத்திருக்காங்க பாருங்க. பல ஆண்டுகளாக புராதன கோயிலை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த கோயில் சொத்துக்களை தனியார் ஆண்டு அனுபவித்து வந்த நிலையில் தற்போது அவை நீதிமன்ற உத்தரவின்படி அறநிலையத்துறை வசம் ஒப்படைக்கப்பட்டதன் மூலம் இனி வரும் காலங்களில் கோயில் சொத்துகள் தனி நபர்களால் கொள்ளை அடிக்கப்படுவது தடுக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் என்று அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வட திருநள்ளாறுன்னு சொல்றதுனால சனி பெயர்ச்சி காலத்துல ஏராளமான பக்தர்கள் பல ஊர்கள்ல இருந்து வராங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற பல பகுதிகளில் இருந்து இங்கே பரிகார தலமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கோயிலை மீட்டெடுக்க வேண்டும் என்று அறநிலைத்துறை மிக நீண்ட சட்ட போராட்டம் நடத்தி வந்திருக்கிறது.
அந்த சட்ட போராட்டம் இப்போது வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் நாம் கொண்டாட வேண்டிய விஷயம். இதை ஏன் கொண்டாடணும் அப்படின்னா, கூடுதலா இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோயில் உண்டியல் இருக்குல்ல, அதனுடைய வருமானமும் இத்தனை ஆண்டுகளாக அந்த தனி நபரால் அனுபவித்து வரப்பட்டது. ஆனால் இப்போது நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அந்த கோயிலை கையகப்படுத்தியவுடன் அந்த கோயிலில் உண்டியலுக்கு உரையிட்டு, அதாவது சீலிட்டு, இந்த கோயில் சொத்து இது, இந்த கோயில் அறநிலையத்துறைக்கு, இந்து சமய அறநிலையத்துறைக்கு உரித்தானது என்பதாக ஒரு அறிவிப்பு பலகையும் வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய மாபெரும் மீட்டெடுப்பு இது, நினைச்சு பாருங்க. ஏன்னா ஒரு வழக்கு கோர்ட்டுக்கு போகுது, நீதிமன்றத்துக்கு போகுதுன்னா அது நடந்து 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 பல ஆண்டுகளாக நடந்து ஒரு தீர்ப்பை எட்டுவது என்பது மிக நீண்ட காலம் எடுக்கின்ற இந்த காலகட்டத்தில் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை, நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலில் இப்படியான மீட்டெடுப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதுல இந்த வெற்றி என்பது மிகவும் கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் இப்படியாகத்தான் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய இந்து கோயில்கள், மன்னர்கள் கட்டிய இந்து கோயில்கள் எல்லாவற்றையும் வைதீகர்கள், ஆரியர்கள், வந்தேரிகள், அந்த சனாதனர்கள் உள்ளே புகுந்து அங்கே இருக்கின்ற நிலங்களை எல்லாம் குத்தகைக்கு விட்டு அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சாமி நகைகளை எல்லாம் மாமி நகைகளாக மாற்றியிருந்தார்கள். அந்த சாமியின் சொத்துக்களை எல்லாம் தங்களுடைய குடும்ப சொத்துக்களாக அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை பொதுமக்கள் பார்த்து மனம் புழுங்கி ஆங்கிலேய அரசிடம் புகார்கள் கொடுத்தார்கள். அதற்கு பின்பு நீதி கட்சி உருவானது. நீதி கட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இந்து சமய அறநிலைய வாரியம் என்ற ஒன்றை உருவாக்கினார்கள். அதற்கு பின்பு இந்து சமய அறநிலையத்துறை என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்தது என்பது நமக்கு நன்றாக தெரியும். இப்படியாக ஒரு மிக நீண்ட வரலாறு நம்முடைய கோயில்களுக்கும் இருக்கிறது. நம்முடைய கோயில்களை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த தனியார்களை வெளியேற்றுவதிலும் நமக்கு மீண்ட மிக நீண்ட பங்கு இருக்கிறது, மிக நீண்ட வரலாறு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு தான் இந்த பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோயில். யோசிச்சு பாருங்க. வைதிகர்கள் என்று சொல்வோம், சனாதனர்கள் என்று சொல்வோம், கருவறைக்குள் அவர்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். மந்திரம் சொன்ன வாயால் நான் தவறு செய்ய மாட்டேன், மந்திரம் சொன்ன வாயால் நான் பொய் சொல்ல மாட்டேன், மந்திரம் சொன்ன வாயால் நாங்கள் எந்த தெய்வத்துக்கு அடுக்காத எந்த வேலையும் செய்ய மாட்டோம் என்று சொல்வார்கள். ஆனால் அறநிலையத்துறை சார்ந்த கோயில்களில் அத்தனை விஷயங்கள் நடந்ததும் இவர்களால் தான் என்பது நமக்கு நன்றாக தெரியும். எனவே எனவே தான் சொல்கிறோம், இந்த கோயிலை மீட்டெடுத்திருப்பது என்பது மிக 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 முக்கியமான ஒரு பங்கு நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடையது. நம்முடைய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எழுபத்தொன்பதாயிரம் கோயில்கள் இருக்குங்க. அதாவது ஒரு லட்சம் பேருக்கு நூத்தி மூணு கோயில், அந்த அளவுக்கு மிக அதிகமான எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில் கோயில்கள் இருக்கின்றன. இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் அதிகமாக கோயில்கள் இருக்கின்றன என்றால் தமிழ்நாடு ஒன்று, மகாராஷ்டிரா ஒன்று, கர்நாடகா ஒன்று. இந்த மூன்று மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய கோயில்களின் எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கானது என்று நமக்கு நன்றாக தெரியும். இந்த கோயில் சொத்துக்களை மீட்டெடுத்து அவை அத்தனையும் இந்துக்களுக்கே உரித்தானவை என்று நிரூபித்துக் கொண்டிருப்பதில் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை இப்போது மிக பெரும் பங்காற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இந்து சமய அறநிலையத்துறையை தான், நம்முடைய தமிழக அரசைத்தான் அவர்கள் வந்தேரிகள், ஆரியர்கள் அல்லது பிஜேபி காரர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்து விரோத அரசு, தமிழ்நாட்டு அரசு என்பது இந்து மக்களுக்கு எதிரான அரசு என்று. இல்லை தோழர்களே, ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய தமிழ்நாட்டில்தான் கிட்டத்தட்ட அறுபத்தொன்பது சதவிகித இடஒதுக்கீடு இந்துக்களுக்கே இருக்கிறது. இந்துக்கள் என்று சொல்கின்ற B C, O B C, M B C, S C, S T இவர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் அதிக அளவில் பின்பற்றப்படுகிறது, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும். அப்படியானால் இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக பலனை பெறுவது எல்லாமே இந்துக்கள் தானே. அப்படின்னா அதற்காக போராடியவர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி அந்த சமூக நீதி கொள்கைகளை பின்பற்றி வடிவமைத்து அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்கின்ற பேரறிஞர் அண்ணா, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், இப்போது நம்முடைய மாண்புமிகு முதல்வர், இவர்களைத்தானே சாரும். அப்படின்னா நாம எப்படி தமிழ்நாட்டு அரசு இந்து மக்களுக்கு எதிரான அரசு என்று பிஜேபி காரர்கள் திரும்ப திரும்ப பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு தான் நிச்சயமாக இந்த மாதிரி கோயில்களை தன்வசப்படுத்தி வைத்து அதை தனியார் அனுபவிக்கின்ற வகையில் ஏற்பாட்டை செய்து வைத்திருக்கிறது என்றால் அவர்கள்தான் இந்துக்களுக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். காரணம், கோயிலுக்குள் எல்லா இந்துக்களும் வரலாம், கோயில் கருவறைக்குள் எல்லா சாதியினரும் அர்ச்சகராகலாம், பெண்களும் ஓதுவாராகலாம் என்கின்ற பல புரட்சிகளை உருவாக்கி இருப்பது நம்முடைய திராவிட மாடல் அரசு தான். அதனால இந்துக்களுக்கு எதிரான அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று சொல்வதை நீங்கள் நம்பாதீர்கள். ஏனென்றால் ஒன்றியத்தில் இருக்கின்ற பிஜேபி அரசு, நம்முடைய பிரதமர் ஐம்பத்தாறு இன்ச் பிரதமர், அவருடைய அரசு தான் இந்துக்களுக்கு எதிரான அரசு. அவர்கள் நம்மை இந்துக்கள் என்று சொல்லி சனாதனர்களுக்கான அரசாங்கத்தை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் என்று நம்முடைய பெயரை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். காரணம், சனாதனர்கள் வைதிகர்கள் என்று சொன்னால் உலகத்தினர் ஏற்றுக்கொள்கின்ற பெயர்களாக இல்லை. அதனால் அவர்கள் இந்துக்கள் என்ற பெயரில் நம்மை கொண்டு போய் அவர்களோடு சேர்க்கிறார்கள். இல்லை, இந்துக்கள் என்று சொல்கின்ற நாம் அத்தனை பேரும் திராவிடர்கள், ஆரியர்கள், வந்தேரிகள், சனாதனர்கள், பிராமணர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் தான்.
அந்த பக்கத்தில் இருக்கின்றவர்கள் ஆரியர்கள். நாம் அத்தனை பேரும் திராவிடர்கள் அத்தனை பேரும் சமம், சமநீதி, சமூக நீதி இந்த கோட்பாடோடு இருப்பவர்கள். நமக்கு சாதிகள் பலவேறு இருக்கலாம், ஆனால் சமயத்தால், மதத்தால், மனத்தால் நாம் அத்தனை பேரும் ஒன்றானவர்கள். நாம் பெண்களை போற்றுபவர்கள், சக்தி என்று போற்றுபவர்கள், தெய்வமாக கொண்டாடுபவர்கள். அந்த பக்கத்தில் இருக்கின்ற ஆரியர்கள் தான் பெண்களை வீட்டோடு முடங்க வேண்டும் என்று சொல்பவர்கள், சமையலறை தாண்டிய வாழ்க்கை அவளுக்கு இருக்கக்கூடாது என்று சொல்பவர்கள். ஆனால் நம்முடைய திருக்கோயில்களில் பெண்ணை தெய்வமாக கொண்டாடுவது, பெண்ணை வீரத்தின் அடையாளமாக கொண்டாடுவது என்பது இயல்பாக நாம் பார்க்க முடியும். அதனால் திரும்ப திரும்ப அவர்கள் ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது இந்துக்களுக்கு எதிரான அரசு என்பதாக இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கூடுதலாக இப்படி தனியார் கையகப்படுத்தி வைத்திருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பழமை வாய்ந்த பல திருக்கோயில்களை மீட்டெடுக்கின்ற பெரும் பணியையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் அளிப்போம். அது ஒன்றுதான் இந்தியாவை, இந்து சமயத்தை மீட்டெடுக்கின்ற ஒற்றை வழியாக அமைய முடியும். இல்லை என்றால் மனு நீதி, மனு அநீதி, ஆரியர்கள், வைதிகர்கள் இவர்களுடைய ஆட்சிதான் இங்கே வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்முடைய தமிழ்நாட்டில், நம்முடைய இந்தியாவில் நாம் உருவாக்க கூடாது. பத்திரமாக, ஜாக்கிரதையாக நம்முடைய வாக்குகளை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.